மிதுன ராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த நவம்பர் மாத ராசி பலன் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு, நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் நிறைவேறுமா, நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும், உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போகுதா, இதுவரை இருந்த கஷ்டமெல்லாம் விலக போகுதான்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு கவனக்குறைவுமே நீங்கள் தவிர்க்கணும். ஏன்னா இது உங்களின் வேலையை அழிக்கக்கூடும். மாத தொடக்கத்தில் நீங்கள் புத்திசாலித்தனமாக பணத்தை செலவிடணும். ஏன்னா இது உங்களுக்கு பட்ஜெட்டு சீர்குலைக்கக்கூடும். எதிர்காலத்தில் நிறைவேற்றுறதுல சிரமங்களை சந்திக்க நேரிடும்னு நீங்கள் வாக்குறுதிகளை அளிக்கிறத தவிர்க்கணும். வேலையில் உங்கள் திட்டங்கள்லாம் நிறைவேறுவதற்கு முன்னாடியே உங்கள் எதிரிகள் அந்த விஷயத்தை தடுக்கக்கூடும். மாச நடுப்பகுதியில் நீங்கள் ஒரு குடும்ப உறுப்பினரை பற்றி கவலைப்படுவீங்க. குடும்ப விஷயங்களை தீர்க்கறதுல குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவு இல்லாதது உங்களை வருத்தப்பட வைக்கும். இந்த காலகட்டத்தில் கவனமாக வாகனம் ஓட்டுறது ரொம்ப முக்கியங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் உடல் நலத்தில் சிறப்பு கவனம் செலுத்துங்க. நீங்கள் தேர்வுகள் மற்றும் போட்டிகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு நவம்பர் 3வது வாரம் அதிர்ஷ்டமாக இருக்குங்க. அவங்க சில நல்ல செய்திகளை கேட்பாங்க. வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைகளையுமே தீர்க்கறதுல உங்க துணை உதவியா இருப்பாங்க. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்குங்க. மேலும் பெரும்பாலும் மற்றவரிடம் இனிமையாக நாகரிகமாகவும் பேசி பழகிறவங்களா நீங்க இருக்கிறதால உங்ககிட்ட மனம் விட்டு பேசக்கூடிய உங்க நலம் விரும்பிகள்லாம் உங்களை சுத்தி நிறையவே இருப்பாங்க. அலுவலக விஷயமா நீங்க வெளியூர் பயணங்கள்லாம் மேற்கொள்ள வேண்டியதா இருக்குங்க. உங்களுக்கு பணம் தர வேண்டியவங்கெல்லாம் தானாவே முன் வந்து அவங்க பணம் கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுப்பாங்க. வியாபாரத்தில் உள்ளவங்களுக்கு அதிக லாபம் உண்டாகுங்க. சமூகத்துல அந்தஸ்து உயரக்கூடும். உறவினர்கள்லாம் வழியே வந்து பேசுவாங்க. குடும்ப தலைவிகளுக்கு பிதுர்வழி சொத்து பெறதுல தடைகள்லாம் வந்து விலகுங்க. வீடு வாங்க கடன் கிடைக்கும் உங்களுக்கு. கணவன் மனைவி இருவருக்குள்ளேயும் இருந்த பிரச்சனைகள்லாம் விலகி இப்போ அந்யோன்யம் உண்டாகுங்க. கலைஞர்களுக்கு ஒரு சிலருக்கு வேற்றுமொழிகள்ல நடிக்க அழைப்பு வரும். புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடும் போது முழுமையா கவனமா படிச்சுட்டு கையெழுத்திடுறது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. மாணவர்களுக்கு விளையாட்டுல ஆர்வம் கூடுங்க. அதுலேயும் கோப்பைகளை அள்ளி செல்வாங்க. திருவேற்காடு மாரியம்மனை வெள்ளிக்கிழமை அன்று நீங்க தரிசனம் செஞ்சு வழிபடும் போது உங்களுக்கு வர இருக்கும் தீமைகள்லாம் விலகி நன்மை நடந்தேருங்க. மேலும் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் ஏற்படக்கூடுங்க. வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதை கூடும். சிலருக்கு புதிய வீடு வாகனங்கள்லாம் வாங்கும் வாய்ப்பு உண்டாகுங்க. மேலும் நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. தெய்வ பக்தி அதிகரிக்க கூடுங்க. மாத பிற்பகுதியில பெண்களால சில பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வரலாம். அதனால நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது தான் ரொம்ப நல்லதுங்க. மேலும் நீங்க எடுத்த செயலை வெற்றிகரமா முடிப்பீங்க. பணப்புழக்கம் அதிகரிக்க போதுங்க. குடும்பத்துல உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி சுமூகமான உறவு ஏற்பட போதுங்க. புண்ணிய ஸ்தலங்களுக்கு சிலர் செல்லும் வாய்ப்பு கூட உண்டாகுங்க. பிள்ளைகளால தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் ஏற்படக்கூடும்.
அரசாங்க வகையில எதிர்பார்த்த காரியம் முடியறதுல தாமதம் உண்டாகுங்க. வழக்குகள்ல உங்களுக்கு ரொம்ப பொறுமை அவசியம். வெளிவட்டாரத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரக்கூடுங்க. நீங்க புதிய ஆடை ஆபரணங்கள் எல்லாம் வாங்கி மகிழ போறீங்க. சிலருக்கு புதிய வீடு வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டாகுதுங்க. குடும்ப பெரியவர்களும் நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. மேலும் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படக்கூடுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போறது நல்லது. சகோதர வகையில சில சங்கடங்கள்லாம் ஏற்பட்டு நீங்குங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க விஷயத்துல நீங்க தலையிட வேண்டாம். பிறர் விஷயத்துல தலையிட்ட அது உங்களுக்கே வந்து சேர்ந்துருங்க. சிலருக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லும் வாய்ப்புகள்லாம் உண்டாகுங்க. அலுவலகத்துல அதிக பணிச்சுமை ஏற்படுறதால மனசுல சோர்வும் உடல் அசதியும் உண்டாகும். ஆனா உயர் அதிகாரிகளின் அனுசரணையா இருக்கிறது உங்களுக்கு ஆறுதலை தரும். சிலருக்கு திடீர் இடமாற்றம் பணிமாற்றம் எல்லாம் ஏற்படக்கூடுங்க. எதிர்பார்க்கும் சலுகைகள்லாம் கிடைக்கிறதுல தடை தாமதங்கள்லாம் ஏற்படலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்கள் மத்தியில மதிப்பு மரியாதை கூடுங்க. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றமான சூழ்நிலையே காணப்படுதுங்க. உழைப்புக்கேற்ற ஆதாயம் உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் கணவரின் அன்பும் அவர் வழியில உறவினர்களால நன்மைகளும் பெண்களுக்கு ஏற்பட போகுது. சிலருக்கு வெளியூர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பும் உண்டாகுது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு சலுகைகள்லாம் கிடைக்கிறதுல தாமதம் ஏற்பட போகுதுங்க. பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலையே உங்களுக்கு உண்டாகும். ஆனா மறைமுகமான பிரச்சனைகளை நீங்க சமாளிக்க வேண்டியதா இருக்கும். மாத பிற்பகுதியில கொடுக்கல் வாங்கல்ல ரொம்பவே கவனம் தேவைங்க. பரிகாரமா நீங்க புதன்கிழமைகள்ல பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுறது, ஞாயிற்றுக்கிழமைகள்ல சூரியனை வழிபடுறதும் நன்மையை தருங்க. மேலும் தனஸ்தானத்துல குரு பகவான் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறதால இந்த மாதம் முழுவதுமே வருமானம் திருப்தியா இருக்குங்க. பாக்கியஸ்தானத்துல வக்ர சனியும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறதால செலவுகளும் சற்று அதிகமாகவே இருக்கும். எவ்வளவுதான் முயற்சித்தாலும் கூட எந்த செலவையுமே உங்களால தடுக்க முடியாது. எதிர்பாராத வெளியூர் பயணங்கள்லாம் உண்டாக போகுங்க. அதனால செலவுகள் காரணமாகவும் அமையும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல பணம் செலவழியுமே தவிர பலன் எதுவுமே இருக்காது. நண்பர்கள் அல்லது உறவினர்களுக்கு உதவி செய்யறதன் மூலமா பணத்தை நீங்க இழக்கிறதுக்கு சாத்தியக்கூறு இருக்கு. நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோரின் பண பிரச்சனைகள்ல நீங்க தலையிடாம இருக்கிறது தான் உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லது. கிரக நிலைகள்லாம் எச்சரிக்கை செய்யறாங்க. நீங்க கவனமா இருந்துக்கோங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்துல வக்கிர சனி பகவானோட ராகு சேர்ந்திருக்கிறதால பணிச்சுமையும் அலுவலக பிரச்சனைகளும் மனசை அரிக்கும். எதிர்காலத்தை பற்றிய அச்சம் உங்களுக்கு மேலோங்கோ. மேலதிகாரிகளின் கண்டிப்பு கவலை அளிக்கிற விதமா அமைய போகுதுங்க. உணர்ச்சி வசப்படுறத, திடீர் முடிவுகளை தவிர்க்கிறது ரொம்ப அவசியம். இந்த மாதம் முழுவதுமே புதிய முதலீடுகள்ல நீங்க பணத்தை இழக்கிறதுக்கு சாத்தியமா இருக்கு. முன்பணமின்றி சரக்குகள்லாம் அனுப்புறத கண்டிப்பா குறைச்சிக்கோங்க. சக கூட்டாளிகளோட கருத்து வேற்றுமை ஏற்படுங்க. கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. சந்தை நிலவரத்தை முன்கூட்டியே விசாரிச்சு அறிந்து கொண்டு அதுக்கேற்ற மாதிரி உங்க சரக்குகளின் விலையை நிர்ணயிக்கிறது ரொம்ப அவசியம். சந்தையின் நியாயமற்ற போட்டிகள்லாம் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். நியாயமற்ற போட்டிகளும் பொறாமையும் கவலையை அளிக்கும் விதமாக கலைத்துறையினருக்கு அமையும். வழக்கத்தை விட வருமானம் கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்கும். வாய்ப்புகளும் பாதிக்கப்படலாம் அப்படிங்கிற நிலையை தான் கிரக நிலைகள்லாம் எடுத்து காட்டுது. மாத கடைசியில நிதி தட்டுப்பாடு ஏற்படக்கூடுங்க.
அரசியல் துறை அதிகாரிகளுக்கு படைத்த சுக்கிரனும் இதர கிரகங்களும் அனுகூலமா இல்லை. உயர்மட்ட தலைவர்களுடன் பழகுறதுல எச்சரிக்கையா இருக்கணும். உயர்மட்ட தலைவர்களை பற்றிய உங்க கருத்துக்களை பிறரோட விவாதிக்க கூடாது அப்படின்னு கிரக நிலைகள்லாம் எச்சரிக்கிறாங்க. திட்டமிட்டு சிக்கனமான செலவு செய்யறது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. வெளிநாட்டு கலை நிகழ்ச்சிகளில் கூட எதிர்பார்க்கும் அளவுக்கு வருமானம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் உங்களுக்கு. கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு தனது பூரண கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள புதன் வக்கிரகதியில தனது பலத்தை இழக்கிறதால இந்த மாதம் முழுவதுமே பாடுபட்டு படிக்க வேண்டியதாக இருக்கும். அடிக்கடி உடல் ஆரோக்கிய குறைவும் சகவாச தோஷமும் ஏற்பட்டு மன உளைச்சல் உண்டாகுங்க. கூடிய வரையில பிற மாணவ மாணவியரோட நெருங்கி பழகாம இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. விளைச்சலும் வருமானமும் ஓரளவு திருப்திகரமாக இருக்க போது விவசாயிகளுக்கு கடும் வெயில்ல உழைக்க நேரிடலாம். பழைய கடன்கள்லாம் கவலை அளிக்கும் விதமா அமையுங்க. இடுபொருட்களாகிய உரம், விதைகள் ஆகியவற்றை சற்று தாராளமாக கிடைக்கும் உங்களுக்கு. துலாம் ராசியில செவ்வாயும் நீச்சம் நிலைய சூரியனும் சேர்ந்திருக்கிறதால உஷ்ணம் சம்பந்தமான சரும உபாதைகள்லாம் உடலை உங்களுக்கு வருத்தம். தகுந்த மருத்துவ சிகிச்சையினால குணம் உண்டாகுங்க. மேலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கிறது அவசியங்கிறத கிரக நிலைகள்லாம் எடுத்து காட்டுறாங்க. வேலை பார்க்கும் பெண்களுக்கு தங்கள் மாத சம்பளத்தை பாதுகாப்பா வச்சுக்கணும். மேலதிகாரிகளின் கண்டிப்பு கவலையை அளிக்குங்க. மணமாலைக்கு காத்திருக்கும் கன்னி பெண்களுக்கு நல்ல வரன்கள் அமையிறது சற்று காலதாமதப்படுங்க. பரிகாரம் உறுதியா பலனளிக்கும் உங்களுக்கு. மேலும் பரிகாரமா நீங்க ஞாயிற்றுக்கிழமைகள்ல பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு கோயில்ல தீபத்துல சிறிதளவு பசுனை சேர்த்து வந்தா போதும். எந்தவித தோஷமும் கதிரவனை கண்ட பனி போல உங்களை விட்டு விலகிறோம். கேட்பாரற்று இருக்கும் கோயில்களில் கூட நீங்க தீபம் ஏற்றி வைக்கலாம். உழவார பணிகளை செய்யறது, அதாவது குப்பை கூளங்களை அகற்றி மதில் சுவர்களையும் கோபுரங்களையும் படர்ந்திருக்கும் செடிகளை அகற்றுவதும் கொடிகளை அகற்றுவதும் கோயிலை சுத்தம் செய்யறதுங்கிற பணிகளை செய்யறதும் மிக சிறந்த பரிகார பலனை உங்களுக்கு தரும். உழவார பணி செய்வோருக்கு தண்ணீர் அல்லது நீர்மோர் பானகம் தருவதோ உணவு கொடுக்கறதோ சிறு பண உதவி செய்யறதோ போன்றவை செயலால கூட மகத்தான புண்ணிய பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். உங்க சந்ததியினருக்கும் புண்ணியத்தை சேர்த்து வைப்பீங்க. குறைந்தபட்சமா கோயிலில் கொடுக்கும் பிரசாதங்களை சாப்பிட்டுட்டு இலைகளை அங்கேயே போடாம கையில உள்ள உணவு துகள்களை கோயில் தூண்களை தடவாம போன்ற நல்ல காரியங்களை செய்யறது மூலமாவே உங்களுக்கு பாவம் சேராம இருக்கும். மேலும் இந்த மாதம் பொருளாதார முன்னேற்றம், பணவரவுல திருப்தி ஆகியவையெல்லாம் உண்டாக போதுங்க. எடுத்த காரியத்தை நீங்க சிறப்பா செஞ்சு முடிக்க போறீங்க. உடல் ஆரோக்கியம் உண்டாக போதுங்க. வழக்குகள்ல சாதகமான போக்கு காணப்பட போகுது. தொழில் வியாபாரத்துல இருந்த தொய்வு நீங்கி வேகம் பிடிக்க போகுது. எதிர்பார்த்த ஆர்டர்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க லாபம் கூட போதுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவர்களின் செயல்திறன் அதிகரிக்க போகுது. மேலதிகாரிகளின் பாராட்டும் பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்க போதுங்க. புதிய வேலை தேடுறவங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க போதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாக போகுது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாக போகுது. பிள்ளைகள் மூலமா பெருமை ஏற்பட போதுங்க. உறவினர்கள் வருகையால அவர்களால நன்மை உண்டாகும். திருமண தொடர்பான பேச்சுகள்லாம் சாதகமா முடிய போகுது. வீடு வாகனம் வாங்கணும்னா புதுப்பிக்கணும்னு சொல்லியும் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்க போகுது. பெண்களுக்கு எடுத்த காரியத்தை திறமையா செஞ்சு முடிக்க போறீங்க. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை நீங்க போதுங்க. பாடங்க படிக்கிறதுல வேகம் காட்டுவீங்க.
பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கலாம். மிருகசிரிஷம் நட்சத்திரம் 3 4 பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் உறவினர்கள் வருகை இருக்க போதுங்க. கணவர் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நீடிக்க போகுது. பிள்ளைகள் முன்னேற்றத்தில் அக்கறை காட்ட போறீங்க. தந்தையின் உடல் நலத்துல ரொம்ப கவனம் தேவைங்க. ஆடை ஆபரணம் வாங்குவீங்க. எடுத்த காரியமெல்லாம் நல்லபடியாக முடியணுமேங்கிற கவலை உங்களுக்கு ஏற்படும். புதிய வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரப்போகுதுங்க. கிடைக்கும் வாய்ப்புகளை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க புத்திசாலித்தனமாக. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்கள் கூட இருக்கிறவங்கள ஆலோசித்து எந்த ஒரு காரியத்திலையுமே முடிவெடுக்கிறது உங்களை வெற்றிக்கு தடை வராமல் உங்களை காப்பாற்றும். அரசியல் துறையினருக்கு சாதகமான காலகட்டமாக இருந்தாலும் கூட புத்தி கூர்மையோட செயல்களை ஆராய்ந்து செய்கிறது உங்களுக்கு நன்மையை தரும். மேலிடத்துக்கும் உங்களுக்கும் தேவையற்ற வாக்குவாதங்கள்லாம் வரலாம். கவனமாக இருந்துக்கோங்க. புனர்பூசம் நட்சத்திரம் 1, 2, 3 பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் மாணவர்களுக்கு கல்வியில இருந்த சிக்கல்கள்லாம் தீரப்போகுது. ஆசிரியர்களின் ஆலோசனை கூடுங்க. மதிப்பெண் பெற உதவும். வாழ்க்கையில நல்ல வளம் பெறுவீங்க. குடும்ப ஒற்றுமை உண்டாக போதுங்க. தொலைநோக்கு சிந்தனையோட நீங்க புதிய கருத்துக்கள்லாம் மதிப்பளிப்பீங்க. நீங்க எடுத்த காரியத்தை நிதானமா செஞ்சு முடிப்பீங்க. எதையுமே சாதிக்கும் திறமை உங்களுக்கு உண்டாகுங்க. பரிகாரமா நீங்க நரசிம்ம பெருமாளை வணங்குறது நன்மையை உண்டாக்கும். மேலும் முருகப்பெருமானையும் நீங்க வணங்கலாம். வணங்க நன்மைகள் உண்டாகும். மேலும் மாத தொடக்கத்துல சில காரியங்கள்லாம் குறித்து நீங்க திட்டமிடுவீங்க. ரியல் எஸ்டேட் தொழில் கவனமா ஈடுபடணுங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் இந்த மாதம் விலக போதுங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை மேலோங்க போகுது. பிள்ளைகளும் பெற்றோர்களும் மனமறிந்து நடப்பாங்க. திருமண நிகழ்ச்சிகள்லையும் விருந்து நிகழ்ச்சிகள்லையும் அடுத்தடுத்து நடக்கும். உங்க வீட்டில் உறவினர்களும் ஒத்தாசையா இருக்க போறாங்க. நீண்ட கால நண்பரை நீங்க சந்திக்கிற வாய்ப்பு உண்டாக போதுங்க. கவலைகள்லாம் நீங்க வீட்டில் கலகலப்பு அதிகரிக்கும். கையில தாராளமா பணம் புழங்க போகுது. சில முக்கிய கடன்கள்லாம் நீங்க அடைக்க போறீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. மனைவி ஆசைப்பட்ட ஆடை அணிகலன்கள்லாம் வாங்குறதுக்கு முயற்சி செய்வீங்க. வேலை காரணமா நீங்க வெளியூருக்கு செல்ல வேண்டிய நிலை உருவாகும். மாத இறுதியில பிள்ளைகளோடு சுற்றுலா தலங்களுக்கு செல்ல நேரிடலாம். அரசு அதிகாரிகள் மூலமா முக்கிய காரியத்தை நீங்க நிறைவேற்றிக்குவீங்க. பெரியோர்களின் நட்பு பக்கபலமா உங்களுக்கு இருக்க போதுங்க. உத்தியோகம் பார்க்கும் இடத்துல பொறுப்பும் சுமையும் உங்களுக்கு அதிகரிக்கலாம். மிகவும் பக்குவமா வேலை பார்க்க வேண்டியதா இருக்குங்க. சிலருக்கு பணிமாறுதல்கள் கூட கிடைக்கலாம். வியாபாரம் சற்று ஏற்ற இறக்கமா நடக்க கூடுங்க. மாத பிற்பகுதியில அரசு பணியாளர்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்து சேர போகுதுங்க. தொழிலுக்கு தேவையான உதவிகளை நண்பர்களிடம் நீங்க நாடுவீங்க. சக போட்டியாளர்களின் கனவு பலிக்காதுங்க. அதையும் தாண்டி நீங்க வெற்றி பெற போறீங்க. மேலும் நீங்க மாரியம்மனை வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு தடைகள்லாம் நீங்கி வெற்றி உண்டாகும், நன்மை பிறக்குங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.